குலதெய்வ வழிபாடு என்றால் என்ன? குலதெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும்? குலதெய்வத்தை வணங்குவது மூலம் குடும்பத்தின் சக்தி அதிகரிக்கும். நம் முன்னோர்கள் வழி வழியாக வழிபட்டு வரும் கோவில்தான் குலதெய்வ கோவில். வாரத்திற்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ பொங்கல் வைத்து காது குத்தி மொட்டை அடித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். எந்த குலதெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆலோசனை இங்கு வழங்கப்படும்.
இந்த கோயிலுக்கு வந்து விளம்பரம் கிடையாது. நான் யாரையும் விளம்பரம் பண்ணுறதில்ல. ஏன்னா யாராக வந்து வணங்கினா அவளை நான் வேண்டான்னு சொல்கிறதில்ல. இது வந்து இந்த கோயில் கட்டி வந்து 2014 வந்து மகாலட்சுமி துர்க்கை வந்தான் சண்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, 2018 வந்து லலிதாம்பிகை இந்த இடத்துல வந்தான். அம்பாளுடைய ரெண்டும் அம்பாள் தான் இருந்தாலும் வித்தியாசம் இருக்குது. நம்ம சொல்கிறோமே சரஸ்வதினா இப்படி இருப்பா, லக்ஷ்மினா இப்படி இருப்பா, ஆனால் வித்தியாசம் இருக்குன்னுவால. அது மாதிரி இந்த இடத்துல ரெண்டு பேருடைய வித்தியாசம் என்னால் பார்க்க முடியும். இப்போ லலிதாதேவி கிட்ட வேணும்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய காரிய சித்தி உண்டாகும். அம்பாளுடைய காரிய சித்தி ஒரு மணி நேரத்தில் உண்டா. ஏன்னு கேட்டால் நியாயமாக இருக்கணும். அதனால தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து அபர்ணான்னு ஒரு வார்த்தை இருக்குது. அபர்ணான்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடாதவள்னு அர்த்தம், கடன் இல்லாதவள்னு அர்த்தம். நம்ம போய் கேட்கலாம் அம்பாள்கிட்ட போய் என்ன அவள் என்ன கடன் வைக்க போகிறா, நமக்கு தானே வாழ்க்கையில் எல்லாமே தேவைப்படுதுன்னு. அவள் என்ன சொல்கிறான்னா இந்த இடத்துல பக்தர்கள் யார் என்கிட்ட எது கேட்டாலும் அதை நான் கடனாக பாவிக்கிறேன், நான் கண்ணை மூடிட்டேன்னா அவள் வந்து என்கிட்ட ஏமாந்து போயிடுவாளோ. அதனால் அம்பாள் என்ன பண்ணுறா, இந்த இடத்துல வந்து நினச்ச காரியத்தை நிறைவேற்றுறான். நியாயமான காரியம் வந்து இந்த இடத்துல நிறைவேறுது. எத்தனையோ பேருக்கு வேலை கிடச்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு எல்லாம் நல்லா நடந்துன்னு இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து டைம்ன்றது எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம நினச்சா எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். ஆத்மார்த்தமாக வரணும், ஆத்மார்த்தமாக போகணும். இந்த இடத்துல உத்தரவில் தான் எல்லாமே நடக்கும். இந்த இடத்துல என்ன உத்தரவு போகிறாலோ அதுதான் இந்த இடத்துல நடக்கும். சில இடத்துல வந்து சில பேர் வேண்டான்னு சொன்னால் அந்த இடத்துல வேண்டாமல் தான் நடக்கும். இது இப்போ இன்றைக்கி அந்த மாமி வந்திருக்கா, அந்த மாமி ஸ்ரீவித்யா உபாசகி. என்கிட்ட எத்தனை பேர் உபாசகர்னு கேட்டால் அவளுக்கெல்லாம் கிடைக்காத இன்றைக்கி வந்து சுவாசினி பூஜை இன்றைக்கி இந்த மாமிக்கு கிடச்சிருக்கு. இது என்னுடைய வேண்டுதலெல்லாம் கிடையவே கிடையாது. அம்பாள் அனுகிரகத்தால் அவளுக்கு கிடச்சிது மாபெரும் புண்ணியம். இன்றைக்கி அவள் எப்படி வந்திருப்பான்னா, காற்றுல அவள் ஆற்றுலேருந்து வரும்போது நவாவரண பூஜை அவள் பண்ணியிருக்கணும். நவாவரண பூஜை பண்ணி இன்றைக்கி அந்த மாமி வாயால் யாரையும் திட்டக்கூடாது.
அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா நம்ம நினச்சாலும் சின்ன சின்னதுக்கெல்லாம் நம்ம கோவம் வரும். அதெல்லாம் கோவப்படக்கூடாது. உப்பு புளி காரம் இன்றைக்கி அவள் சேர்த்துக்கூடாது. அப்பேற்பட்டவளை தான் இன்றைக்கி வந்து பூஜை நடத்தியிருக்கா அம்பாள். அது எப்படி நடக்கிறது, ஏது நடக்கிறதுனா அவளுடைய உத்தரவு நடக்குது. அதனால் யாருக்குமே இதுவரையும் நாங்கள் பார்த்ததில்லை. இன்றைக்கி அந்த மாமிக்கு பாக்கியம் கிடச்சிது. இதெல்லாம் அவளுடைய செயல், அம்பாளுடைய செயல். அந்த பூஜை நடந்தது. அதனால் இங்கே எது நடக்கிறதோ உத்தரவில் தான் நடக்கும்.
త్రిపురసుందర్యేన్ మోహం దేవ్యేన్ మోహం శిరోదేవ్యేన్ మోహం శిఖాదేవ్యేన్ మోహం శిఖాదేవ్యేన్ మోహం నేత్రదేవ్యేన్ మోహం వస్త్రదేవ్యేన్ మోహం కామేశ్వర్యేన్ మోహం పద్మాలిన్యేన్ మోహం నిత్యక్రీడాయ మోహం వేదండాయ మోహం వన్యవాసిన్యేన్ మోహం మహావజ్రేశ్వర మోహం శివదూత్యేన్ మోహం త్రేతాయన్ మోహం భవసుందర్యేన్ మోహం నిత్యాయ మోహం నిలపతాకాయ మోహం విజయాయ మోహం సర్వమంగళాయ మోహం జ్వాలామాలిన్యేన్ మోహం చిత్రాయ మోహం మహానిత్యాయ మోహం పరమేశ్వర పరమేశ్వర్యేన్ మోహం మిత్రేశమయ్య మోహం తేజమయ్య మోహం ఉద్దేశమయ్యన్ మోహం చర్యానాథమయ్యన్ మోహం లోపాముద్రమయ్యన్ మోహం అగస్త్యమయ్యన్ మోహం కాతాపమయ్యన్ మోహం ధర్మాచారమయ్యన్ మోహం ముక్తకేశీశ్వరమయ్యన్ మోహం దీపకళానాథమయ్యన్ మోహం విష్ణుదేవమయ్యన్ మోహం ప్రభాకరదేవమయ్యన్ మోహం తేజోదేవమయ్యన్ మోహం మనోజదేవమయ్యన్ కళ్యాణదేవమయ్యన్ మోహం రత్నదేవమయ్యన్ మోహం శ్రీరామ వాసుదేవమయ్యన్ మోహం శ్రీరామానందమయ్యన్ మోహం నిమాద్యన్ మోహం లఘిమాద్యన్ మోహం మహిమాద్యన్ మోహం ఈశత్వద్యన్ మోహం ఉజత్యన్ మోహం ప్రకామయద్యన్ మోహం గుప్తయద్యన్ మోహం ఇష్టాద్యన్ ప్రాప్తయద్యన్ మోహం సర్వకామయద్యన్ బ్రాహ్మ్యన్ మోహం మాహేశ్వర్యన్ మోహం గోమార్యన్ మోహం వైష్ణవ్యన్ మోహం వారాహినో మాహేంద్రేన్ చాముండాయన్ మహాలక్ష్మీన్ మోహం సర్వసంక్షోభిన్ మోహం సర్వవిద్రాయణ సర్వాకర్షణ్యన్ మోహం సర్వశంకర్యన్ మోహం సర్వోన్మాదిన్ మోహం సర్వమహాకుజన్ మోహం సర్వకేశన్ మోహం సర్వబీజన్ మోహం సర్వయోన్ మోహం సర్వకింద సర్వతికిందాయన్ మోహం త్రైలోక్యమోహనచక్రస్వామి ప్రకటయోగిన్యన్మ కామాకృష్ణన్యన్మ బుద్ధ్యాకృష్ణన్మ అహంకారాకృష్ణ శబ్దాకృష్ణ స్పర్శాకృష్ణ రూపాకృష్ణ రసాకృష్ణ గంధాకృష్ణ చిత్రాకృష్ణ ధైర్యాకృష్ణ స్మృత్యాకృష్ణ నామాకృష్ణ బీజాకృష్ణ ఆత్మాకృష్ణ అవతాకృష్ణ లీలాకృష్ణ సర్వాచా పరిపోషిత గుప్త యోగిన్యన్ మనంగ సుమాయన్ మనంగ మేకలాయన్ మనంగ మధురాయన్ మనంగ మధునాథురాయన్ మనంగ ఏకాన్మ అనంగ వేగిన్యన్ అనంగాంకుశాన్ అనంగ మాలిన్యన్ సర్వసంక్షోభన చక్రస్వామి గుప్త యోగిన్యన్ మహాం గుప్తతరయోగిన్యన్ మా సర్వసంక్షోభిన్యన్ మా సర్వవిద్రావిణ సర్వాకృతిన్మ సర్వాహ్లాదిన్మ సర్వసంమోహిన్మ సర్వసంభిన్యన్ సర్వజుంభిన్యన్ సర్వశంకర్యన్ సర్వన్యన్మ ఈజత్వజన్మ ఉజత్వజన్మ ప్రకామజన్మ గుప్తయద్యన్మ ఇష్టాద్యన్మ ప్రాప్తయద్యన్మ సర్వకామజన్మ బ్రాహ్మ్యన్మ మాహేశ్వర్యన్మ గోమార్యన్మ వైష్ణవ్యన్మ వారాహినో మాహేంద్రేమ చాముండాయన్మ మహాలక్ష్మీన్మ సర్వసంక్షోభిన్మ సర్వవిద్రావిణ సర్వాకృతిన్యన్మ సర్వశంకర్యన్మ సర్వోన్మాదిన్మ సర్వమహాకుజన్మ సర్వకేజన్మ సర్వబీజన్మ సర్వయోన్మ సర్వకిన్న సర్వతికిందాయన్మ త్రైలోక్యమోహనచక్రస్వామి ప్రకటయోగిన్యన్మ కామాకృష్ణన్యన్మ బుద్ధ్యాకృష్ణన్మ అహంకారాకృష్ణ శబ్దాకృష్ణ స్పర్శాకృష్ణ రూపాకృష్ణ రసాకృష్ణ గంధాకృష్ణ చిత్రాకృష్ణ ధైర్యాకృష్ణ స్మృత్యాకృష్ణ నామాకృష్ణ బీజాకృష్ణ ఆత్మాకృష్ణ అవతాకృష్ణ లీలాకృష్ణ సర్వాచా పరిపోషిత గుప్త యోగిన్యన్ మనంగ సుమాయన్ మనంగ మేకలాయన్ మనంగ మధురాయన్ మనంగ మధునాథురాయన్ మనంగ ఏకాన్మ అనంగ వేగిన్యన్ అనంగాంకుశాన్ అనంగ మాలిన్యన్ సర్వసంక్షోభన చక్రస్వామి గుప్త యోగిన్యన్ మహాం గుప్తతరయోగిన్యన్ మా సర్వసంక్షోభిన్యన్ మా సర్వవిద్రావిణ సర్వాకృతిన్మ సర్వాహ్లాదిన్మ సర్వసంమోహిన్మ సర్వసంభిన్యన్ సర్వజుంభిన్యన్ సర్వశంకర్యన్ సర్వన్యాంజీన్మ సర్వజయంచక్రాయన్మ సర్వసౌభాగ్యదాయ చక్రస్వామి.
தேவிய நம, கம்சதேவிய நம, நேத்ரதேவிய நம, வஸ்திரதேவிய நம, காமேஸ்வரிய நம, பரமாலிய நம, நித்யக்ரீடாய நமக, மகாவஜேஸ்வரி நம, சேதூதிய நமக, துரிய நமக.
ஸ்ரீமாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ நாராயணே நமக. ஆக்சுவலாக வந்து இது அம்பாலோட ஆக்னி. அவ யாரை என்ன கூப்பிடணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் எதுவுமே நம்மக்கிட்ட கிடையாது. இங்கே நாங்கங்கிற ஒரு விஷயமே கிடையாது. என்ன அவ நினைக்கிறாளோ, அவ என்ன நினைக்கிறாளோ அது மட்டும்தான் நடக்கும். நிஜமாவே இந்த மாமா தெரியாது, இங்கே இருக்கிற கோயில் தெரியாது, இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது இங்கே. இது வரைக்கும் அந்த சுவாசனை பூஜையெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்குமே நான் கலந்துக்க மாட்டேன். ஏன்னா என்னோட குரு கிடைக்காததை பெருசாக யார் கொடுத்துட போகிறா? என் குரு எனக்கு பெரிய எல்லாத்தையும் கொடுத்துட்டா, தூக்கி வச்சிருக்கா என்னை தலையில தூக்கி, என் குருவும் அம்பாலும் தூக்கி தலையில வச்சிருக்கா. எதை வாங்குறதுக்கு நான் எங்கே போகணும்? அதனால எதுக்கும் எங்கேயுமே போக மாட்டேன். இது ஒரு 4-5 பேர் மாமி வந்து பண்ணுறா, நீங்கள் போங்கோ போங்கோன்னு சொல்லி என்ன இப்படி கீப் ஆன் எனக்கு இது சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது இந்த மெசேஜ், என்னை போ சொல்கிறாளே போ சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அந்த மாமாவுக்கு கால் பண்ணி பேசினேன். உடனே அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒவ்வொரு நாளைக்கு 9, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சுவாசனை கூப்பிட்டு 9 நாள் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் மாமி. அந்த பூர்ண தீட்சா ஆனவா எனக்கு கிடைக்கல, தேடினேன் கிடைக்கல, நான் ஒன்று பண்ணுறேன் மாமி, பண்ணுறேன் மேடம், நீங்கள் வந்து எனக்கு வந்து ஓகே சொல்லிடுங்கோ.
கிடைக்கல.
இந்த மாதிரி லாஸ்ட் டே வந்து எல்லாருக்குமா சேர்த்து உங்கள் ஒருத்தருக்கே நான் சுவாசினி பூஜை பண்ணிடுறேன் உட்கார வச்சு அப்படின்னார். சரி, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இது. இது வந்து இது எனக்கு கிடையாது, அகிலாண்டேஸ்வரிங்கிற தனிப்பட்ட நான் கிடையாது. அம்பாள் சிரசில் குருவோட பாதுகை இருக்குது, உள்ள அம்பாள் இருக்கா, அவ பிரியப்படுறா, அவளுக்கு வேண்டியதை அவ வாங்கிக்கிறதுக்கு என் மூலியமா அவ வாங்கிக்கிறா. நான் இந்த இடத்துல நத்திங், அவ்வளோதான். அவ எல்லாமே அவ தான்.
ஆத்யம் ஜனதும் மன்னாயோரிதம் மயா கிரகாணமங்கலம் தீபம் த்ரைலோக்யவிலாபவாசினீம் பாலா திரிபுரசுந்தர்யே நமः. தீபம் தர்சயாமி.
யாமே
தூபதீபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. என்ன வச்சிருக்கா? வச்சிருக்கா ஸ்வீட் வச்சிருக்கா கொடுக்குறதுக்கு இல்லையா? ஓம் பூர் புவஸ்வ பலம் இருக்கு இல்லையா உள்ள?
இருக்கு.
இந்த ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, ஓம் யானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, சுவாசினி பாலாம் திருசுந்தரி நமஹ.
பழம் இருக்குது, பழம் நைவேத்தியம்
கதலி பழம் என்ன பழம் வச்சிருக்காரு?
கதலி பழம், ஆப்பிள்,
கதலி பழம் காஷ்மீர பழம் நிவேதயாமி.
உள்ள இருக்கு.
நிவேதனாந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. பூகி பழம் சமாயுக்தம் நாகவல்லி தலேஜுதம் கற்பூரம் சூர்ணம் சம்யுக்தம் தாம்பூலம் பிரதியுக்ததாம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
குரு குரு தான் எல்லாமே, குரு தான். குருவே சர்வ லோகானாம் விஷதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் குருமூர்த்தே நமோஸ்துதே. அவ்வளோதான். துவமேவ மாதா சபிதோ துவமேவ துவமேவ பந்தூர் சச்சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. அவ தான் எல்லாம். குருவோட கிருபை இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே கிடச்சிரும். அந்த குருவோட கிருபையால் அம்பாலோட அனுகிரகம் எனக்கு கிடச்சி இந்த பிராரப்தம் எனக்கு கிடச்சது மாமாவால். அவரை எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் முதல் தடவை வந்து முகமே ரெண்டு பேரும் பார்த்ததே கிடையாது. இது வந்து என்ன சொல்கிற, அதிதி தேவோபவ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அதிதி தான். நானும் அவரை பார்க்கல, அவரும் என்னை பார்க்கல. இங்கே வந்து போது தான் நான் தான் லலிதேஸ்வரன் அவர் சொன்னார். அப்படியா மாமா அப்படின்னு கேட்டுட்டேன். அதுதான் மிராக்கிள், இதுதான் அவ பண்ணுறது இதெல்லாம்.
ஆனந்தம் கற்பூரம் நீராஜனம் தர்சயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
ரக்ஷான் தாரயாமி.
தாரயாமி.
கல்லூத்துக்கோங்கம்மா பாப்பா.
ஊத்திக்கப்பா.
ஸ்ரீவித்யா உபாசகரே வந்து இங்கே தான் அம்பாளுக்கே வந்துட்டேன். குழந்தை கல்ல ஊற்றுக்கோங்க. ஓம் யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பாம் பிரஜாவாம் புஷ்பான் பவதி சந்திரமாவாபாம் புஷ்பம் அந்தராம் ததானி சாம் தானி தானி பிரஷ்யந்தே பிரதட்சிணாம் பதே பதே.
புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி சந்திரமாவாவாம் புஷ்பம்
கற்பூரம் போட்டுக்கோங்க. சுவாசனம் அனந்த கோட்டியம் பிரதட்சிணம் நமஸ்காரான் பிரார்த்தனம் நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி. ஸ்ரீமாத்ரே நமக, ஸ்ரீமாத்ரே நமக, ஸ்ரீமாத்ரே நமக.
சமஸ்தம் உபசாரான் சமர்ப்பயாமி. காயேன வாசாம் மனசாம் இந்திரியர்வாம் புத்தியார்ப்பணாவாய். போட்டுருங்க, அது போட்டுருக்கோம், அது போட்டுருங்க. வந்துட்டா வந்துட்டா அக்ஷதங்க அக்ஷத காணுமே.
ரெடி ஆயிடுச்சா? நானு
அந்த அக்ஷத ஜலம் போட்டுக்கோங்க. காயேன வாசாம் மனசாம் இந்திர கமனீய
ஓம் கனகாங்கதகேயூரகமனீய புஜான்விதாயை ஸ்வாஹா. ஓம் ரத்னக்ரேவே சிந்தாகலோலமுக்தாபலான்விதாயை ஸ்வாஹா. ஓம் காமேஸ்வர பிரேமரத்னமணிப்பிரதிமணஸ்தன்யை ஸ்வாஹா. ஓம் காவ்யாலபாலரோமாலிதா பிரவர்த்தயை ஸ்வாஹா.
ஓம் ஓம் லட்சரோமலதாதாரதாசமுன்னேயமதாசுகார்தக்தாசுரசைனிகாய ஓம் சாந்தாய ஸ்வாஹா.
ஓம் நிஷ்காமாயை
ஸ்வாஹா. ஓம் நிருபப்ளவாய ஸ்வாஹா. ஓம் நித்யமுக்தாய ஸ்வாஹா.
ஓம் நித்யமுக்தாயை ஓம் நிர்விகாராயை ஓம் நிஷ்பிரபஞ்சாயை ஓம் நிராசிரமாயந்தராயாஸ்த பாக்யாலக்ஷ்மீ.
ஓம் நிர்விகாராய ஸ்வாஹா. ஓம் நிஷ்பிரபஞ்சாய ஸ்வாஹா. ஓம்
ह्रीं श्रीं श्रीललिता महात्रिपुरसुन्दर्यै नमः। मधुपर्कं समर्पयामि नमः स्वाहा।
उपैतु मां देव सखः कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि
ॐ ऐं ह्रीं श्रीं श्रीललिता
नमः मोहे मोहिनि नमः स्तम्भे स्तम्भे नमः सर्वदुष्टप्रदानां
स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्ववाक्चित्तचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु
सर्वेषां
कुरु कुरु कुरु
कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं ऐं ठः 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 सुभद्राय पटे वासो ददाति।
सर्वदैवत्यं वै वासः
सर्वा एव देवता देवदेवोत्तमायै देवता सार्वभौमायै
प्रेणाति देवता सार्वभौमायै अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकायै
श्रीललिता महात्रिपुरसुन्दरी नमः। सुखं ॐ आब्रह्मकीटजनभूतानां
भूतानां ताम्योपक्वये श्रेयं
ॐ ऐं श्रीं श्रीं श्रीललिता महात्रिपुरसुन्दर्यै नमः। एवं हरिद्राचूर्णं समर्पयामि नमः स्वाहा। एवं रक्तवर्णकुङ्कुमचूर्णं समर्पयामि नमः स्वाहा। वेदसस्य व्यस्कब्धारोदासी विष्णु एते दादर्थ
यस्कब्धारोदासी विष्णयेते दाधर्थ पृथिवीमभितो मयूखैः
मयूखैः स्वाहा।
देवश्रुतौ देवेष्वाघोषतम् प्राची प्रेतमध्वरम् कल्पया इन्द्रो देवता वरुणो देवता
देवश्रुतौ देवे स्वाघोषदं प्राची प्रेतमध्वरं कल्पय। इन्द्रो देवता वरुणो देवता। ॐ
मधुवाता
मधुवाता ऋतायते सिन्धावः माध्वेर्णः सन्तोषाधीः मधुनक्तमुतोषसो मधुमत्पार्थे ह्रीं
मधुक्षरन्ति माध्वीर्नः सन्तोषाधीः मधुनक्तमुतोषसो मधुमत्पार्थे कर्तवते कर्तव्यम् अकर्तव्यम् औदासीन्यमिति आत्मविलापनं होमः।
अकर्तव्यं
ॐ ह्रीं
स्वयं दत् गुरुपादुकानिमर्जनं परिपूर्णता ध्यान।
ॐ ह्रीं परमहंसाय
हंस हंसाय विद्महे
परमहंसाय धीमहि तन्नो
धीमहि तन्नो
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ॐ जातवेदसे
सोमराधि यतो निदहाति वेदः स नः परिषदु दुर्गाणि विश्वाधामेव सिन्धुं ललितायज्ञिः तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु जुष्टां दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये।
निदधाति वेदः
सुतरसि तरसे नमः। अग्ने त्वं पारयानव्यो अस्मात् स्वस्ति भरति விஸ்வா ஓஷ்டபృథ్వీ பகுலான உர்வி பவாதோகாய தனயாய சஞ்யோः விஸ்வானினோ துர்கா ஜாதவேதஸ்ய.
விஸ்வாமினோ துர்கா ஜாதவேதசிந்தந்தன அக்னயே சப்தவத இதம் மம.
கொஞ்சம் வழி விட்டுருங்க. சதீஷண்ணா பஞ்சபாதம் தானே.
ஆ சரி மாமி, இங்கேயே நிற்கிறேன் நான். ஆ சரி, ஓகே.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க. வாங்கிங்களா?
வாங்கிட்டான் வாங்கிட்டான்.